தாம்பத்தியம். ஒரு முதியவர் தட்டு தடுமாறியபடி தெருவில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஒருவன் அவரை பார்த்து டூவீலரை நிறுத்தி அருகில் சென்று பார்த்தான். அவரது காலில் கட்டை விரல் நசுங்கி ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. என்னங்க ஆச்சுன்னு கேட்டான். வேகமாக வந்த ஆட்டோ சக்கரம் காலுல ஏறிடுச்சு தம்பி என்றார். வாங்க, எனக்கு தெரிந்த டாக்டர் பக்கத்துல தான் இருக்கார். கட்டு போட்டு முதல்ல ரத்தம் கசியறத நிறுத்தணும். கூடவே டிஇடி இன்ஜெக்ஷனும் போட்டுக்கலாம் என்றான். வேண்டாம் என்று மறுத்தவரை விடாப்பிடியாக அழைத்து சென்றான் அவன். எல்லாம் முடியவும், மணி என்ன தம்பி, நேரமாயிடுச்சே நேரமாயிடுச்சே என்று பறந்தார் பெரியவர். அப்படி என்னங்க அவசரம் என்றான். என் பெண்டாட்டி பசியோட வீட்டில இருக்கா, அவளுக்கு இட்லி வாங்கிட்டு போகணும் என்றார். என்ன பெரியவரே, உங்க காலுல அடிபட்டிருக்கு, இப்ப இட்லியா முக்கியம்? லேட்டா போனதான் என்ன திட்டுவாங்களா என்று சீண்டினான். அதற்கு அவர், அவ 5 வருஷமா மனநிலை பாதிச்சு நினைவில்லாம இருக்கா தம்பி, எல்லா ஞாபகமும் போயிடுச்சி, நான் யானு கூட அவளுக்கு தெரியாது என்றார். அதற்கு அவன், அப்படிப்பட்டவங்க உங்களை ஏன் லேட்டுன்னு எப்படி கேப்பாங்க? அவங்களுக்குத்தான் உங்களை யாரென்றே தெரியாதே, கவலைப்படாதீங்க என்றான். அதற்கு அந்த முதியவர் புன்னகைத்தபடியே சொன்னார், ஆனா அவ யாருன்னு எனக்கு தெரியுமே தம்பி. இதுதான் தாம்பத்தியம்.